நெல்லை மாவட்டம் எஸ்.ஏ.வி பாலகிருஷ்ணா மெட்ரிக் பள்ளி மாணவி பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநில அளவில் இரண்டாம் இடத்தையும் மாவட்ட அளவில் முதலிடத்தையும் பிடித்து சாதனை படைத்துள்ளார். தமிழ்நாடு முழுவதும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் நெல்லை மாவட்டம் வடக்கன்குளத்தில் உள்ள எஸ்.ஏ.வி பாலகிருஷ்ணா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவி ஜாஸ்லிவின் பிருத்வி அறுநூறுக்கு ஐநூற்று தொன்னூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் இரண்டாம் இடத்தையும் மாவட்ட அளவில் முதல் இடத்தையும் பிடித்து அசத்தியுள்ளார். மேலும் நிரஞ்சனா என்ற மாணவி ஐநூற்று தொன்னூற்று ஐந்து மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளார். தொடர்ந்து உமாமகேஸ்வரி என்ற மாணவி ஐநூற்று தொன்னூற்றி இரண்டு மதிப்பெண்களுடன் மாவட்டத்தில் மூன்றாவது இடத்தையும் பெற்று சாதனை படைத்துள்ளனர். தேர்வுகளில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பள்ளியின் தலைவர் கிரஹாம்பெல், தாளாளர் திவாகரன், முதல்வர் சுடலை பாண்டி மற்றும் ஆசிரியர்கள் பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ந்தனர்.
நான் வடக்கன்குளம் எஸ்ஏவி எஸ்ஏவி பாலகிருஷ்ணாவில் படிக்கிறேன். நான் ninety seven five ninety seven marks எடுத்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ மார்க்ஸ் எடுக்கிறதுக்கு எங்கள் டீச்சர்ஸ், கரஸ்பாண்டன்ட், பிரின்சிபல் எல்லாருமே எங்களை நிறைய மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட சப்போர்ட்னால தான் இவ்வளோ மார்க்ஸ் எடுக்க முடிஞ்சது. அடுத்தால என் பேரண்ட்ஸ், அவங்க சப்போர்ட் இல்லைன்னா இவ்வளோ மார்க் எடுக்க முடிஞ்சிருக்காது. நான் இனி சிஏ பண்ணலான்னு இருக்கேன். கண்டிப்பாக பெரிய சிஏ ஆகி எல்லாருக்கும் பெருமை சேர்ப்பேன்.